எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட கரெக்டாக 72 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, social media, சமூக வலைத்தளங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா 100% எல்லாருமே விழிப்புணர்வு video நிறைய பேர் share பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் சில மோசடி கும்பல் உங்களை ஆசையை தூண்டி வேலை வாங்கி தரேன், லோன் வாங்கி தரேன் சொல்லிவிட்டு உங்களுக்கு ரெட்டிப்பாக்கி தரேன் பணத்தை, சிறு முதலீடு பெருத்த லாபம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் social media வில் பார்த்து ஏமாந்துடாதீங்க. தயவு செய்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், தென் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஆர்பிஐ இருக்கட்டும், பேங்க் டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த நியூஸ்லாம் நீங்கள் கரண்ட் அப்டேட் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏமாந்துடாதீங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், சமீபத்துலேருந்து டிஜிட்டல் அரெஸ்ட்னு ஒரு மோசடி பண்ணுறாங்க, வேலைவாய்ப்பு சொல்லி அது ஒரு மோசடி பண்ணுறாங்க, லோன், ஃபேக்கான லோன், ஃபேக்கான கம்பெனின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோர்ஜரிலாம் நடக்குது. எதுவுமே நமக்கு சொல்ல முடியாது. நாம் கரண்ட் அப்டேட்டில் நம்மளை நாம் திருத்திக்கிட்டு கரெக்டாக இருக்கா நம்மளோட டீட்டெயில்ஸ், நம்ம ஃபேமிலி டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னா டே டு டே அப்டேட்டில் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டியும் கூட. ஸோ social media வில் நிறைய நல்ல விஷயங்களும் share பண்ணுறாங்க, அதெல்லாம் பொதுமக்களுக்கு share பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஆசை வார்த்தைகளை சொல்லி ஒரு கார் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து தரேங்க, பைக் தரேன், நீங்கள் குறைஞ்ச இதில் வந்து தரேன் அப்படிலாம் ஏமாந்துடாதீங்க. அதெல்லாம் உண்மையாக ஃபேக். உண்மை சம்பவம் நிறைய இருக்கும். அதை அலசி ஆராய்ஞ்சு எது உண்மையோ அதன்படி கேட்டுங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. சீ லேட்டர். உங்கள் சுகன்யா.